வணக்கம். இன்னைக்கு அபிராமி அந்தாதியோட ஐந்தாவது பாடலும் அதோட விளக்கமும். இந்த பாடல் மனக்கவலையிலிருந்து விடுபடுறதுக்காக. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையில் மனப்பிரச்சனை, கவலை இருக்குங்க. அதெல்லாம் போக்குறதுக்கு தான் இந்த அபிராமி அம்மாவோட ஐந்தாவது பாடல். இந்த பாட்டை நம்ம மனசார அம்பிகை முன்னாடி பாடினா கண்டிப்பாக நம்மளுக்கு மனக்கவலை நீங்கும். பாடல்: பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையால் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வாசடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயல் மேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. இந்த பாடலோட விளக்கம்: அபிராமி அன்னையே, உயிர்களிடத்தில் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூவகை நிலைகளிலும் நிறைந்திருப்பவளே, மாணிக்கம் பூண் அணிந்த நெருக்கமான அடர்ந்த தனங்களின் சுமையால் வருந்துகின்ற வஞ்சிக்கொடி போன்ற இடையுடையவளே, மனோன்மணி ஆனவளே, அன்பர்களின் ஞான நிலைக்கு கொண்டு செல்கின்றவளே, நீண்ட சடையுடைய சிவபெருமான் அன்றொரு நாள் அருந்திய விஷத்தை அமுதாக்கி அழகிய தேவி நீ. நீ வீற்றிருக்கும் தாமரையை காட்டிலும் மென்மையான நின் திருவடிகளை என் தலைமேல் கொண்டேன். இந்த மாதிரி பாடியிருக்காருங்க. நம்மளும் அந்த அபிராமி அம்மாவோட மனசார வேண்டிட்டு இந்த பாடலை பாடினா கண்டிப்பாக நம்மளோட மனக்கவலை தீரும். நன்றி.